வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சிராணி. வண்ணாரப்பேட்டையில் சென்னை மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி புதிய கட்டிடம் கட்ட எட்டு புள்ளி ஐம்பது கோடியில் பூமி பூஜை போட்ட எம். எல். ஏ. சென்னை வண்ணாரப்பேட்டையில் உள்ள பெருநகர சென்னை மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வகுப்பறைகள் பற்றாக்குறையால் பள்ளியை மேம்படுத்த வடசென்னை வளர்ச்சி திட்டம் மற்றும் சென்னை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ரூபாய் எட்டு புள்ளி ஐம்பது கோடி செலவில் பள்ளியை புதிதாக அமைக்க ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் செங்கல் எடுத்து வைத்து அடிக்கல் நாட்டினார். இப்பள்ளியில் ஒன்பது வகுப்பறைகள், கலையரங்கம், நூலகம், physics, chemistry, biology, computer science ஆகிய ஆய்வகங்கள் மற்றும் நவீன கழிப்பறைகள், சத்துணவு சமையலறை, உள் விளையாட்டரங்கம் மற்றும் மூன்று மாடி கட்டிடத்திற்கு லிப்ட் மற்றும் பழைய இரண்டு பள்ளி கட்டிடங்களை புதுப்பிக்கும் பணியும் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்வில் நான்காவது மண்டல குழு தலைவர் நேதாஜி யு. கணேசன் மற்றும் கவுன்சிலர்கள் ரேணுகா செல்வம், குமாரி நாகராஜன், பகுதி செயலாளர் லட்சுமணன், அவைத்தலைவர் அனிஃபா, வடசென்னை இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் பொன் இளவரசன், வட்ட செயலாளர்கள் தமிழ்ச்செல்வன், நாகராஜன், பிரேம் ஆனந்தன், கஜேந்திரன், பாக்குமார், கதிரேசன், எம். ஏழுமலை மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர் கோகிலா கிரேஸ் இசபெல்லா மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். திருக்குவளை தந்த செல்வர் முத்துவேலர் பேரராம். தித்திக்கும் அமுத தமிழை கட்டி காக்கும் தீரராம்.